அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அரசியல் தமிழக அரசியல் களத்தில் மக்களோடு கூட்டணி, தனிச்சுதான் நிற்பேன், யாரு கூடயும் அடமானம் இல்லை, தமிழர்களை அடமானம் வைக்க மாட்டேன், என்னை நம்பி வர்ற தம்பி பிள்ளைகளுக்கு நான் என்ன பதில் சொல்வது? நான் கூட்டணி வச்சிட்டேனா, நான் பெட்டிக்கு ஆசைப்பட்டுட்டேனா என் இனம் தோற்றுவிடும். எப்போ தொல் திருமாவளவன் ஐயா, ராமதாஸ் ஐயா, வைகோ மாதிரி திமுக கிட்ட பெட்டிக்கு ஆசைப்பட்டு அடிமையா இருக்கிறதோட மக்களோடு தமிழக மக்களோட தனிச்சுதான் நிற்பேன், யாருடைய கூட்டணி இல்லை, மக்களோட கூட்டணி, மக்கள் தான் எனக்கு என்று தமிழகத்தில் மக்கள் செய்து விட்டார்கள் தவறு. ஐம்பத்தாறு வருஷமா ஏடிஎம்கே இல்லைன்னா டிஎம்கே மாறி மாறி போடுறோம். நூறுரூவா இரநூறுவா குவார்டர் கோழி பிரியாணிக்கு வாங்கிட்டு நாம ஓட்டு போடுறோம். அவன் கொடுக்கும் போதே நான் தவறு செய்கிறேன்னு சொல்லி தான் அவன் கொடுக்குறான். அதை நாம உடந்தையா இருந்து வாங்கிட்டு அவனை வெற்றி அடை செஞ்சு விட்டு அவன் என்ன செய்யறான் கடைசியில ஒவ்வொரு இடத்துலையும் பரந்தூர்ல பதிமூணு கிராமம் விவசாய நிலமெல்லாம் அழிக்க போறாங்க. சென்னை கோயம்புத்தூர்ல அதே மாதிரி தான். மதுரையில விமான நிலையம் விரிவாக்கம் என்று அதில் பண்ண போறாங்க. செம்மாஞ்சேரியில மக்களை வெளியேற்றுதல், திருநெல்வேலி மாநகராட்சியில மக்களை குடிசைகள் காலி பண்றது, இது மாதிரி மக்களோடு மக்களாக கரூர்ல கோயில் நிலங்கள்ல மக்கள் குடியிருக்கான்னு சொல்லிட்டு அதை ஆக்கிரமிப்பு பண்றது, இது மாதிரி மக்களோடு மக்களாக தினந்தோறும் காலையில எழுந்த உடனே மக்களுக்காக மக்களோடு தோள் கொடுத்து மக்கள் பிரச்சனைக்காக மக்களோடு மக்களாக இருந்து களத்துல இன்னைக்கு வேலை செய்யற ஒரே தமிழ் தேசிய மகன் யாருன்னா செந்தமிழ் சீமான் தான். நான் வந்து யாரையும் புகழ்ந்து பேச வேண்டியதுக்காக இல்லை, நான் பார்த்த நான் கண்ட அரசியல் தலைவர்ல இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை இந்த திமுக அரசு செஞ்சிட்டு இருக்காங்க மக்களுக்கு, எல்லா பகுதியிலும் மக்களுக்கு பிரச்சனை பிரச்சனை, அதுக்கெல்லாமே சீமான் தான் குரல் கொடுத்துட்டு இருக்கார். மக்களோட நின்று குரல் கொடுத்துட்டு இருக்கார், மக்களோடு மக்களாக கலந்து. ஆனால் மக்கள் ஏன் புரிய மாட்டேங்குது இந்த நாம் தமிழர் கட்சியை? ஏன் தமிழ் தேசியம் உண்டான கட்சி, தமிழருக்கு உண்டான கட்சி, வளத்தை மண்ணை மக்களை பற்றி பேசக்கூடிய கட்சி, ஏன் நாம் தமிழர் கட்சியை இன்னைக்கு இந்த அளவுக்கு மக்கள் வந்து தப்பு தப்பா ஆட்சி செய்யறவன் திமுக ஏடிஎம்கே இது மாதிரி ஆட்சியே மீண்டும் மீண்டும் போட்டுட்டு இருக்கிறீங்க. மக்கள் நீங்க பார்த்தது திமுக அரசனுடைய ஆட்சி பார்த்துட்டீங்க, ஏடிஎம்கே ஆட்சி பார்த்துட்டீங்க, கூத்தாடிகள் ஆட்சி நீங்க பார்த்துட்டீங்க. இனிமேல் வந்து இவர்கள் மக்களுக்கு ஏதோ ஒன்று செய்ய போறாங்கன்னு நீங்க நினைக்க போறீங்களா? செந்தமிழ் சீமான் மழை பெஞ்சாலும் சரி, இருபது சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் ஸ்டேஜில் அசராம பேசுவார். வேர்வை சொட்ட சொட்ட நூறு டிகிரி மே வெயில் அடிச்சாலும் சொட்ட சொட்ட வேர்வை சொட்ட சொட்ட பேசுவார்.
இன்னைக்கு அது மாதிரி தலைவர்களை நாம் ஏன் தமிழக மக்கள் உற்று கவனிப்பதில்லை? ஏன் தமிழகத்தில் கூத்தாடி மோகம் கொண்டு இளைஞர்கள் போறாங்க? மது மோகம், கஞ்சா மோகம் ஏன்? ஒரு ஒரு வீட்டினுடைய குடும்பத்தை காப்பாத்துறவனே அந்த இளைஞன் தான். அந்த இளைஞன் கூத்தாடி பக்கமும் மது பக்கமும் கஞ்சா மோகத்திலே போனா அந்த குடும்பம் என்ன கேள்விக்குறியில, தாய் தந்தைகள் என்ன என்ன கஷ்டத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்கிறது தெரியுமா? விஜய் சேஃப்டி ஆயிட்டாரு. ரசிகர் பல்லாயிரம் கோடி சம்பாரிச்சு கொடுத்தாங்க, அவரு சேஃப்டி ஆயிட்டார். ஆனா ரசிகருடைய நிலைமை என்ன கேள்விக்குறிதான். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை, பாலியல் தொல்லை அதிகம், தினந்தோறும் கொலை கொள்ளை, விவசாய நிலத்துக்கு பாதுகாப்பு இல்லை. விவசாயி தெருவுல நின்று போராடுறான், பிடிக்கலன்னா குண்டர் சட்டம் போடுறான் அப்படிங்கிறான். பாருங்க, இந்த நிலைமை எங்க இருக்கு சொல்லுங்க, சொல்லுங்க அன்பு சொந்தங்களே, சொல்லுங்க. நான் யாரை சார்ந்து பேசுவதில்லை. அதனால இன்னைக்கு நான் கண்ட அரசியல் தலைவர்ல சீமான் மட்டும்தான் மக்களோடு மக்கள், தமிழ் இனத்திற்கு அடமானம் வைக்கல, தனிச்சுதான் பதினைஞ்சு வருஷமா மக்களோட கூட்டணி வைக்கிறார். யாரு கூடயும் பெட்டிக்கு ஆசைப்படல. ஏன் சீமான் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணியா? கூட்டணி இல்லை. நான் கூட்டணி வைத்தால் என் இன உறவுகளுக்கு நான் அடமானம் வைத்தது போல என்று சொல்லுகிறார். இது போல ஒரு தலைவனை பார்க்க முடியுமா? சொல்லும் பார்க்கலாம். பார்க்க முடியுமா? கட்சியில ஏதோ ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் விலகுறான்னா கொத்து கொத்தா விலகுறேன்னு போடுறாங்க. திமுக ஐடி அதை பார்த்துட்டு தான் இருக்கிறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கு வர்றவன் தமிழ் தேசியத்தை வர்றவன் இங்கு தாக்கு பிடிக்காதவன் எங்கேயும் தாக்கு பிடிக்க முடியாது. அப்போ கொத்து கொத்து ரெண்டு ஒரு பேர் விலகுறான்னா எதுக்காக வர்றான்? நாம் தமிழர் கட்சியில ஏதோ ஒரு பலன் கிடைக்குமா, ஏதோ ஒரு போஸ்ட் கிடைக்குமா, ஏதோ ஒன்று இதை வச்சு சம்பாதிக்க முடியுமா தான் வராங்க. அவத மாதிரி ஆட்கள் நாம் தமிழர் கட்சியில இருக்க முடியாது. எது நடந்தாலும் சரி, தலைவன் கொள்கை படிதான் நடப்போம் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிற நாம் தமிழர் தம்பி பிள்ளைகள் தான் இங்கு அதிகம். ஏதோ சுயநலத்துக்காக வர்றவன் போயிட்டு தான் இருப்பான், அது ஒன்றும் பெருசு கிடையாது. அதனால நாம் தமிழர் கட்சி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட கூண்டோட முடியுது. இதெல்லாம் அண்ணாதுரை அப்படிதான், அண்ணாமலை அப்படிதான் சொன்னாரு. கடைசியில் அவரே காணாம போயிட்டார். அண்ணாமலை என்ன சொன்னாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு நாம் தமிழர் கட்சி போயிரு, காணாம போயிருந்தாரு. எட்டு பர்சன்ட் வாக்கு பெற்று இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கு. தமிழ் தேசியத்தை விமர்சிப்பவன் ஆரியங்கிட்டையும் திராவிடங்கிட்டையும் வாங்கி திங்கிற மாமா பசங்க தான் தமிழ் தேசியத்தை விமர்சிப்பாங்க. வேற எவனும் தமிழ் தேசியத்தை விமர்சிக்க மாட்டான். மானமுள்ள தமிழன், சுத்த தமிழன், தூய தமிழன் இருந்தா உறுதியா சொல்றேன், தமிழ் தேசிய பக்கம் தான் இருப்பான்.
இந்த ஏதோன்னு பலனுக்காக வர்றவன் இந்த நாம் தமிழர் கட்சியில தாக்கு பிடிக்க முடியாது. இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே, இதுதான் உண்மை. அதனால தமிழ் இனம் என்றால் என்னடா? என் இனம் கொத்து கொத்தாக அழியப்பட்டதே. ஒரு லட்சம் இளம் விதவைகளை உருவாக்கிய கருணாநிதி குடும்பத்தை நீங்கள் விரும்பி ஓட்டு போடுறீங்க. என்னத்தை சொல்ல முடியும் அன்பு சொந்தங்களே? அவங்க செஞ்ச ஒரு ஒரு சாதனை சொல்லுங்க. திராவிடம் என்ற ஒரு நாடே கிடையாது. ஆனா திராவிட கல்யாணம் முக்கிய ஒரு இடத்துல போய் கல்யாணம் முக்கிய வைக்கிறாரு ஸ்டாலின் ஐயா. அங்க போய் சொல்ற இதுதான்டா திராவிடம் அப்படிங்கிறீங்க. ஒரு பெண்களுக்கு ஒயின் ஷாப் பார் திறக்க வைக்கிறீங்க, இதுதான் திராவிடங்கிறீங்க. இது எல்லாம் திராவிடம். திராவிடம் என்ன என்று அவருக்கு சொல்ல தெரியல. அதனாலதான் அவரு திராவிடம் என்பது ஒரு நாடே இல்லை, மொழி இல்லை, இனம் இல்லை, கலாச்சாரம் இல்லை, இலக்கியம் இல்லை, வரலாறு இல்லை, எதுவுமே இல்லாத. ஆனால் திராவிடம் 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 இதுதான்டா திராவிடங்க. என்ன திராவிடம் சொல்லுங்க? அவர்கள் நாங்கள் ஆந்திராவிலிருந்து வந்தவங்க அப்படின்னு அவரால் சொல்ல முடியல. அதனாலதான் திராவிடர்கள் என்று அவர் சொல்லியிருக்கார். அதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. எங்க மண் தமிழ் மண். இங்க வந்து தமிழர் மண்ண இடத்துல மண்ணுல வந்துட்டு திராவிட மண் திராவிட மண்ணுங்கிறீங்களே, எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ள முடியும்? இது எங்க நிலம் ஸ்டாலின் ஐயா அவர்களே, இது எங்க நிலம், இது எங்க நிலம் விஜய் அவர்களே, இது எங்க நிலம்? நீங்க பூர்வீகம்னா இங்கயா? உங்களுடைய பூர்வீகம் ஹைதராபாத். உங்க அப்பா சொன்னார் ஒரு காணொலியில, எனக்கு தமிழே சரியா பேச தெரியாது, காணொலி எடுத்து வைக்கிட்டா. உங்க அம்மா சொல்றாங்க, விஜயனுடைய அம்மா சொல்றாங்க, நாங்க ஹைதராபாத்ல இருந்து சிங்கரா வாசிக்க சென்னைக்கு வந்தோம்னு சொல்றாங்க. எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சீமான் தம்பி தம்பி என்று அரவணைத்தார். மாநாட்டுல சொல்றாரு, சும்மா ஹாய்னு கத்தி இது சவுண்ட் விடுறதெல்லாம் நம்ம கொள்கை இல்லை. என்ன கொள்கை உனக்கு? நீ மாநாடு நடத்தி முடிச்ச உடனே நீ மக்கள் களப்பணிக்கு செல்வேன்னு நான் நினைச்சேன். நீ அறுபத்தி ஒன்பதாவது ஷூட்டிங் போயிருக்கிற. அப்போ உன்னது களப்பணி என்ன? உன்னது உன்னது அரசியல் டார்கெட் என்ன? எவன் பெட்டிக்கு கூட்டணி சேர்றானோ சேர்றானோ அவங்ககிட்ட பெட்டி வாங்கிட்டு அரசியல் பிசினஸ் நடத்துறதா? நீ முத முத வரும்போது திராவிடம் என்ற கொள்கை தானே ஏத்து வந்த. நீ மாநாட்டுல உச்சரிக்கும் போதே முத திராவிடர் கொள்கை தானே சொல்றேன். தமிழ் தேசியம் நீ முதல்ல சொல்லியே, இது தமிழர் நிலம், நீ தமிழ் தேசியம் சொல்ல வேண்டியதானே? சொல்லவில்லை. இல்லை என்றால் இங்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, இங்க இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதனால் கூத்தாடி கூத்தாடியினுடைய அரசியல் நாம பார்த்துட்டோம். கமல் வந்தாரு, சரத்குமார் வந்தாரு, யார் யாரோ வந்தாங்க, நின்னாங்களா? அடையாளம் இல்லாம ஓடிட்டாங்க. திராவிடர் ஆட்சி பார்த்துட்டோம், ஆரியன் ஆட்சி பார்த்துட்டோம். ஆரியன் என்றால் இனம், மதம், கடவுளை வைத்து. திராவிடன் என்றால் பேசவே மாட்டான், சைலண்டா முதுகுல குத்துருவான். இதுதான். அதனாலே தமிழர் நிலத்தில் தமிழகத்தில் அடிச்சே சொல்றேன், கால் படாத இடமே கிடையாது. சீமான் என்னுடைய கால் பதியாத இடமே கிடையாது. மக்கள் போராட்டத்துக்காக டெய்லி போயிட்டு இருக்காரு. ஒரு நாள் கூட சந்திக்க மக்களை சந்திக்காத நாளே கிடையாது. அஞ்சு வருஷம் தானே போட்டு பாருங்க. சீமான் அதை செஞ்சிருவார் இதை செஞ்சிருவான்னு சொல்றாருன்னு சொல்றோம்ல, என்ன செய்யறாரு பாருங்க. அதெல்லாம் இல்லாம தப்பு தப்பா ஆட்சி செய்யறவனு கிட்ட போய் ஜெயிக்க வச்சுட்டு மறுபடியும் எனக்கு சீமானையா எனக்கு என் வீட்டெல்லாம் அழிக்கிறாங்க, சீமானையா என் விவசாய நிலத்தை எல்லாம் அழிக்கிறாங்க, நீ உங்களை விட்டா எங்களுக்கு வழியே இல்லைன்னு தமிழக மக்கள் அழுவுறதுல என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? சீமானிடம் ஆட்சி இருக்கா, அதிகாரம் இருக்கா? ஒன்றும் இல்லை. புரிதல் கொள்ளுங்கள். கரூர்ல தேம்பி தேம்பி அழுகுறாங்க பாவம் என் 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 அம்மாக்கள் எல்லாம் சீமான் கையை பிடிச்சிக்கிட்டு. அதே மாதிரி திருநெல்வேலியில, அதே மாதிரி செம்மஞ்சேரியில, அதே மாதிரி சென்னையில மீனவருக்கு பிரச்சனை. ஒரு எல்லா இடத்திலையும் சீமானையா என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கிறீங்களே மக்களே, எங்கே சீமானை நீங்க உற்று கவனிப்பதில்லையே சொல்லுங்கள். நம்ம நிலம், வளம், மொழி, இனம், மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரு தலைவன் அவர் தான் இருக்காரு. வேற யாரு களத்தில் நின்று வேலை செய்யறாங்க பாருங்க பார்க்கலாம். டிஎம்கே காரன் வேலை செய்யறானா, ஏடிஎம்கே காரன் வேலை செய்யறானா, ஏன் இந்த விஜய் வேலை செய்யறா அப்படியா, இல்ல தொல் திருமாவளவன் ஐயா வேலை செய்யறாரா, ராமதாஸ் வேலை யாருமே செய்யறதில்ல. களத்தில் நின்று அவரு தான் ஓயாம வேலை செஞ்சிட்டு இருக்காரு. நான் யாரையும் குறை சொல்வதற்காக இல்லை, நான் உற்று கவனித்ததில்லை அவர் மட்டும் தான் இன்னைக்கு வேலை செஞ்சிட்டு இருக்காரு. அதனாலே தமிழ் தேசியத்தை மீட்டெடுங்கள். இல்லை என்றால் நான் எப்ப என் தாய் தந்தை செஞ்ச தவறுனால தான் நான் இன்னைக்கு இப்படி கத்துறேன், இப்போ இப்படி கத்துறேன். என்னுடைய மகனும் கத்த வேணுமா? நம்மளுடைய மகன்லாம் கத்த வேணுமா? நாமளே போதுமுடாப்பா இந்த வாழ்க்கை, எதுக்குடா பிறந்தோம்னு இருக்கு. இவங்க பண்ற கூட்டுக்கு களவாணி வேலையெல்லாம். அதனால நம்மளை கொண்டு போய் பிச்சைக்காரன் ஆக்கிட்டாங்க. பல்லாயிரம் கோடி ஊழல், ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி தான். இந்த கோடியெல்லாம் இருந்தா இந்த தமிழகம் இந்த சிங்கப்பூர் மாதிரி மாறாதா, ஜப்பான் மாதிரி மாறாதா? எல்லா பணமும் நம்ம கிட்ட இல்ல, மக்கள் கிட்ட எல்லா பணமும் அரசியல்வாதி கிட்ட இருக்கு. அதனால மாற்றத்தை கொடுக்கலன்னா இன்னும் மோசமான நிலைமையில போகும். அதுதான் சொல்ல போறேன். மலையை கடத்துறான், மலையெல்லாம் பல்லு போன கிழவி மாதிரி வைக்கிறான். கேரளாவில இருந்து கோழி கழுவி மருத்துவ கழுவி கொண்டாந்து கொட்டுறான், மணலை கடத்துறான், என்னென்னமோ பண்றான். விவசாய நிலம் நல்லா முப்போகம் விளையக்கூடிய விவசாய நிலத்தை ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரன் எங்க இருந்தோ வந்தவன் இதை காமிச்சானா இந்த இடம் தான் வேணும்னா அந்த இடத்த அரசியல் போலீஸ் குமிக்கப்பட்டு அங்க வாங்கி கொடுக்குறாங்க இந்த அரசாங்கம். எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி. இதுக்கு என்ன போய் நீங்க என்னத்தை சொல்றது தமிழக மக்களுக்கு? எனக்கு ஆதகம் அதுதான். மாறவில்லை என்றால் நாம் அவன் அரசியல்வாதி இப்படிதான் செஞ்சிட்டு இருப்பான், இதுக்கு விடிவெள்ளியே கிடையாது. நம்ம பசங்களும் இது மாதிரிதான் அழுதுட்டு புலம்பிட்டு இருப்பான். இதுதான் என் பெற்றோருக்கு சொல்றேன். வெல்லட்டும் தமிழ் தேசியம்.